எல்லா சொல்லுக்கும் பொருள் உண்டு. பொருள் இல்லாமல் எந்த சொல்லும் சொல்லப்படுவது இல்லை. முன்னால் இருக்கின்றவர்களுக்கு அந்த சொல்லின் முழுமை போய் சேர்கிறதா இல்லையா என்பதுதான் மொழி பேசுகின்றவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றியை தோல்வியை தீர்மானிக்கிறது. ஒரு சொல் முழுமையாக நம்மை வந்து சேர வேண்டும். ஒரு நூலை வாசிக்கிறேன். அந்த நூலை வாசிக்கின்ற பொழுது மிக நுட்பமாக சில வார்த்தைகள் என்னை வந்து சேரும். எனக்கு புரியணுமே. இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு முன்னால் வீசி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்ன தெரியுமா? நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், மிகப்பெரிய சவால் என்பது மொழி. அவர்களுக்கு மொழி புரியவில்லை, அல்லது இந்த தலைமுறைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய மொழியில் முன்னால் இருக்கின்றவர்கள் பேச இல்லை. அதனால்தான் அவர்கள் வேறு நிலைக்கு போகிறார்கள். இந்த புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு கலைங்க.